ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம கதம்ப சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது மூணையும் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கிடணும். ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக ஓரளவுக்கு அந்த எண்ணெயில் எல்லாம் பட்டு வதங்குற அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ நம்ம ஒரு கப் வந்து கொத்தமல்லி எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு புதினா எல்லாம் கழுவி கைப்பாத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் கால் கப் அளவுக்கு கருவேப்பிலை, இது மூணையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா சுண்டை வதங்கணும்னு இல்லை, நம்ம ஊற்றிருக்கிற நல்லெண்ணெயில் அதையெல்லாம் கோட்டார அளவுக்கு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ரா ஸ்மெல் இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் ஓரளவுக்கு வதக்குங்க. ஃபுல்லாக நல்லா வதங்கி போகிற அளவுக்கு வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வதக்கிட்டு ஒரு தட்டில் ஆற வச்சுக்கோங்க. நம்ம போட்டிருக்கிற கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது மூணும் நல்லா அந்த நம்ம ஊற்றிருக்கிற நல்லெண்ணெயில் படுற அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா தாளித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அதுலேயே கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம உளுந்து சேர்க்க போகிறோம். நம்ம உளுந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க காணம் இருக்குது பாருங்கள், காணம்னு கொள்ளு சொல்லுவாங்கள்ல, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெள்ளை உளுந்து தான் இதில் சேர்க்க போகிறேன். இல்லை கருப்பு உளுந்து தான் இருக்குனாலும் கருப்பு உளுந்துனாலும் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து, காணம், இல்லைன்னா இந்த மணிப்பருப்பு, இது மூணில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வெள்ளை உளுந்து மணிப்பருப்பு தான் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் அந்த எண்ணெயில் வதங்கட்டும். கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு பொரிஞ்சால் போதும். அது பொரியும் போது நம்ம இதில் 3 வெள்ளை பூண்டு பல் எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய பூடாக இருந்தால் 3 பூண்டு போதும், சின்ன பூடாக இருந்தால் ஒரு 5 பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போ 3 பல் பூண்டை நான் உரித்து எடுத்து அதுலேயும் சேர்த்துக்கிறேன். 3 பல் பூண்டையும் வதக்குங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து புளிப்பு சுவைக்காக ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன் நான், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு. இல்லை எனக்கு புளிப்பு டேஸ்ட் பிடிக்காது அப்படின்னா புளியை போடாமல் புளிக்கு பதில் தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் நான் புளியும் போட்டிருக்கேன், தக்காளியும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு வத்தல். இப்போது நான் இதில் வந்து 10 வத்தல் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் 15 வத்தல் போட்டுக்கலாம். இந்த வத்தல் உள்ள காம்பை கிள்ளாமல் வதக்குங்க, அப்போ தான் அந்த சட்னிக்கு டேஸ்ட் கொஞ்சம் கொடுக்கும். அதனால் அந்த காம்போடே நீங்கள் போட்டு வதக்குங்க.
அது வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய வெங்காயம், அதை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் இதில் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இது எல்லாமே ரொம்ப ஃபுல்லாக வெந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெயில் எல்லாம் கோட்டாகி ஒரு காவாசி வெந்தால் போதும். இதில் நம்ம இப்போது ஒரு தக்காளி நான் சேர்த்துக்க போகிறேன். அதை சும்மா அதையும் சும்மா ரஃப்பாக பெருசு பெருசாக, ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால சும்மா பெருசு பெருசாக கூட நம்ம வெட்டி போட்டுக்கலாம். இல்லை எனக்கு அதான் நான் முதலே சொன்ன மாதிரி புளி வேண்டாம்னு நினைக்கிறவங்க புளிக்கு பதிலாக தக்காளி கூட 2 தக்காளி போட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரே ஒரு தக்காளி மட்டும் வெட்டி இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் போட்டு அந்த தக்காளியை நல்லா கரண்டியாலேயே மசிச்சு விட்டு அதை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி விட்டு எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்கோம்ல கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இது 3 இது கூடயும் இதையும் சேர்த்து ஆற வைக்கணும். அவ்வளோதான். அரைச்சிட்டா நம்மளோட கதம்ப சட்னி ரெடி ஆயிடும். அரைக்கும் போது நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதில் ஒரு துண்டு இஞ்சி போடுங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். ஒரு துண்டு இஞ்சி இதில் போட்டுக்கோங்க. போட்டு இது எல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சா நல்லா இருக்காது சாப்பிட. அதனால் கொஞ்சம் கொர கொரன்ற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்தோம்னா இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு நார்மலாக எப்பவும் போல் தாளிப்பு கொடுப்போம்ல, அதே போல் தாளிச்சா போதும். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை. வேணும்னா நீங்கள் வத்தல் போட்டுக்கலாம். நான் வத்தல் போடல, ஏன்னா ஏற்கனவே நம்ம அதில் வத்தல் போட்டிருக்கனால நான் வத்தல் போடலை. கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்மளோட கதம்ப சட்னி ரெடி ஆகிட்டு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிட்டு இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு வறுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் தாளிப்பை கொட்டிட்டோம் அப்படின்னா நம்மளோட கதம்ப சட்னி தயாராகிட்டு. இவ்வளோ ஈஸியாக இருக்குது, சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது வந்து நம்ம அந்த ரா ஸ்மெல் இருக்கும் பாருங்கள், அதுதான் இந்த சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட்டே கொடுக்கும். அதனால் கொஞ்சம் நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. சுட சுட ஒரு இட்லி, ஒரு 4 இட்லி வச்சு அதில் இந்த இட்லி இந்த கதம்ப சட்னி ஊற்றி சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி சட்னி பிடிக்காதுங்கிறவங்க கூட அது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எதுக்கு பச்சை கலரில் இல்லைன்னா நம்ம வத்தல், தக்காளி, புளி சேர்த்துருக்கோம்ல, இது மூணும் சேர்த்தாலே சட்னி இந்த கலரில் தான் இருக்கும். இது அதனால தான் பச்சை கலரில் இல்லை. இப்போ இந்த இட்லியில் அதை எடுத்து சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளோட கதம்ப சட்னி ரெடி ஆகிட்டு. இந்த கதம்ப சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா iniyamaryveedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.